ஸ்ரீ முத்துக்குமரன் ஜோதிட நிலையம், திருமண மையம். தொலைபேசி எண் nine four four two nine five four zero seven eight.
உலகெங்கும் வாழும் என் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அனைவரும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும் என்பதே எங்களின் தாரக மந்திரம். இன்று இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் உள்ள பரிகார திருத்தலங்கள் எவை என்றும் எங்கு உள்ளது என்றும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த வீடியோவை பார்த்தாலே புண்ணியங்கள் வந்து சேரும். ஏனென்றால் அந்தந்த நட்சத்திரங்களின் கோவில்கள், சிலைகள், கல் தூண்கள் இந்த வீடியோவில் இணைத்திருக்கிறோம். நாம் பிறக்கும் பொழுதே தலைவிதி என்று ஒன்று எழுதப்பட்டிருக்கும். விதி என்று ஒன்று இருந்தால் விதி விலக்கும் இருக்கும் என்பது உண்மைதானே. நல்லவர்களிடம் சேர்ந்தால் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் நமக்கு கிடைக்கும். புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானம் கிடைத்தது போல் நாமும் நமக்குரிய முன்னோர்கள் சென்ற கோயில், குளங்கள் சென்றால் நமக்கு நல்ல சக்திகள், நல்ல எண்ணங்கள் கிடைக்கும். அனைத்து துன்பங்களும் நீங்கி இன்பங்கள் ஆறாய் பெருகும். எந்த நட்சத்திரங்களுக்கு எந்த கோவில்கள் சிறப்பு தரும் என்று தெரிந்து கொள்வோம். அஸ்தம் நட்சத்திரம் அறிவுக்காரகன் புதன் பகவானின் நட்சத்திரம் இது. இதனுடைய பரிகார புண்ணிய திருத்தலம் முதலிடத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ராஜதுர்க்கை அம்மன் ஆகும். இரண்டாவதாக நாகை மாவட்டம் கோமல் என்னும் இடத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு கிருபா கூபாரேஸ்வரர் அன்னபூரணி அம்மன் இரண்டாவது சக்தி வாய்ந்த திருத்தலமாகும். இந்த சக்தி வாய்ந்த திருத்தலங்களுக்கு பௌர்ணமி, பிறந்த நாள், உங்களின் நட்சத்திரம் வரும் நாட்கள் மற்றும் விசேஷ தினங்களுக்கு நீங்கள் இத்திருக்கோயில்களுக்கு சென்றால் வாழ்வில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்படும். கல்வித்தடை, புத்திரபாக்கியம், திருமணத்தடை, குடும்ப பிரச்சனை, தொழில், நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும், நன்மைகள் உண்டாகும்.
ஸ்ரீ முத்துக்குமரன் ஜோதிட நிலையம், திருமண மையம். தொலைபேசி எண் nine four four two nine five four zero seven eight. திருமணம் எந்த மாதம் நடக்கும்? எந்த படிப்பு படிக்கலாம்? தொழில் வேலை எது ஜாதகருக்கு நன்மை தரும்? குழந்தை பாக்கியம் எப்போது கிடைக்கும்? எங்கள் தொலைபேசி எண்ணுக்கு கால் செய்யுங்கள். மக்கள் சேவையே மகேசனுக்கு செய்யும் சேவை. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் போகிற எல்லா வீடியோ வேணும்னா அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த போல் இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும் என்றால் நாங்கள் தினமும் வீடியோஸ் அப்லோட் செஞ்சே இருப்போம். வாழ்க வளமுடன். இப்போ தான் நீங்கள் முத்துக்குமரன் கிங் மேக்கர் சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவை உங்களுக்காக என்னால் முடிந்த ஹெல்ப்பை உங்களுக்கு செய்ய முடியும். வாழ்க வளமுடன்.